கரண்ட் பில் வந்து மாதம் மாதம் கணக்கெடுப்போம்னு சொன்னாங்க. இப்போ நாலரை வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் அதுக்கான எந்த அடிப்படை இது செய்யலை.
ஒரு நூற்றி இருபத்தி மூணு மாற்றுத்திறனாளிகளுக்கு பட்டா வழங்கினார். அதில் வீடு அமைத்து கொடுத்தா நல்லா சிறப்பாக இருந்திருக்கும். தேர்தல் வாக்குறுதி என்பது நிறைய சொன்னாங்க, ஆனால் நடைமுறைக்கு செயல்படுத்தவில்லை.
செந்தில் பாலாஜிட்ட நான் கோரிக்கை நிறைவேற்றி தாருன்னு ஆட்சிமலையில் சொன்னார். ஆனால் அது ஒன்றும் அப்படியே ஒன்றும் தெரியல. அது வருத்தம் அளிக்குது. அது என்னத்தினால நம்மளை வஞ்சிக்கிறாங்கன்னு எனக்கே தெரியலை.
கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ இப்போ தனியார் இதில் வேலை கிடைக்கிற மாதிரி பண்ணி பிள்ளைங்க படிச்சுட்டு வீட்டில் இருக்காமல் வேலைக்கு போகிற மாதிரி பண்ணிடுறாரு. அந்த இது ஒரு இது. அவருக்கு நாங்கள் கொடுக்குற மதிப்பெண் நூற்றுக்கு தொண்ணூறு கொடுக்குறோம்.
வல்லுநர் குழு அறிக்கையை வெளியிட்டு உடனடியாக அதை வந்து செயல்படுத்தினா இருநூறு மதிப்பெண் தர்றதுக்கு எங்களுடைய குடகனாறு பாதுகாப்பு சங்கம் தயாராக இருக்கிறது என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கரூர் மக்களும் கொங்கு மண்டல மக்களும் senthil balaji தான் எங்களுக்கு என்றென்றும் அமைச்சர் என்பதை தங்களது குரலின் வாயிலாக ஆணித்தரமாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். உலகெங்கும் உள்ள கிங் பார்வையாளர்களுக்கு வணக்கம். உங்கள் நல்லாசையோடு இருபத்தைந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது உங்கள் கிங் ஊடக குழுமம். இதன் நீட்சியாக இன்று தமிழகம் முழுவதும் செய்தியாளர்களை கொண்டு தேர்தல் பணிகளை துரிதமாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் கொடுக்கும் பணியில் தொடங்கி இருக்கிறது உங்கள் கிங் ஊடகம். அந்த வகையில் நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியில் இன்று முதல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களது நான்காண்டு ஆட்சி காலம் முடிந்து ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார்கள். அந்த வகையில் உங்கள் அமைச்சர் சாதித்தாரா சறுக்கினாரா என்னும் கேள்விக்கணைகளோடு மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து அந்த அமைச்சருக்கான மார்க் போடும் வேளையில் king three sixty இறங்கி இருக்கிறது. அங்கு என்ன மக்கள் சொல்கிறார்களோ அதை உள்ளது உள்ளபடி உங்களுக்கு அளிப்பதில் கிங் ஊடக குழுமம் பெருமிதம் கொள்கிறது. இன்று நாம் முதலாவதாக பார்க்க இருப்பது திமுகவின் படை தளபதியாகவும் கொங்கு மண்டலத்தின் தளபதியாகவும் இருக்கக்கூடிய senthil balaji. நாம் இந்த பேட்டியை நேற்று எடுத்திருந்தார் எங்களது செய்தியாளர். அப்பொழுது அவர் அமைச்சர். இந்த காணொலியை பதிவு செய்யும் பொழுது இன்று அவர் அமைச்சராக இல்லை. அம்மையார் ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சராக பதவியேற்ற பொழுது அதில் ஏற்பட்ட ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீதிமன்ற ஜாமீனில் அவர் வெளியே இருந்தார். நீதிமன்றம் அவருக்கு ஜாமீனா அமைச்சரா என முடிவு செய்யுங்கள் என்று கூறியவுடன் அவர் நேற்று அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ஆனால் கரூர் மக்களும் கொங்கு மண்டல மக்களும் senthil balaji தான் எங்களுக்கு என்றென்றும் அமைச்சர் என்பதை தங்களது குரலின் வாயிலாக ஆணித்தரமாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். அது எயிட்டீன் பிளஸ் இளைஞர்களாக இருந்தாலும் சிக்ஸ்டி பிளஸ் முதியோர்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர் எங்களது அமைச்சர். கரூரை உலக தரத்திற்கு உயர்த்தியதில் அவர் பங்கு இருக்கிறது என்று நம்மிடம் மக்கள் ஆணித்தரமாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். பார்க்கலாம் அவருக்கான மக்கள் பார்வையில் மக்கள் என்னென்ன சொல்கிறார்கள், அதன் அடிப்படையில் அவருக்கான மதிப்பெண் எந்த வகையில் கிடைக்கிறது என்பதை இன்று விரிவாக பார்க்கலாம். வாருங்கள்.
senthil balaji அவர்கள் தனிப்பட்ட முறையில் நூற்றுக்கும் மேற்பட்ட வாக்குறுதி கொடுத்தார்.
அதில் வந்து முக்கியமானது என்னென்னா கரண்ட் பில். கரண்ட் பில் வந்து மாதம் மாதம் கணக்கெடுப்போம்னு சொன்னாங்க. இப்போ நாலரை வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அதுக்கான எந்த அடிப்படை வ- இதுவும் செய்யலை. ஆனால் இப்போ அதனால் வந்து மக்களுக்கு வந்து அதாவது நூறு யூனிட் வரை ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கு எடுக்கிறதுனால நூறு யூனிட்டை தாண்டிடுது. அதனால் மக்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் கரூர் மாநகராட்சியாக மாத்திரேனார், அது சொன்ன மாதிரியே செஞ்சிட்டார், பாராட்டத்தக்கது. ஆனால் இந்த வீட்டு வரி அஹ், தண்ணி வரிலாம் உயர்த்த மாட்டோம், மாநகராட்சி ஆனாலும் பழைய வரி தான் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. இப்போ என்னடான்னா நூற்றி எட்டு சதம் வந்து அஹ், வீட்டு வரி பூரா வந்து ஏற்றிருக்காரு. அதனால் வந்து வீட்டு வரி ஏற்றுறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா குடியிருக்கவங்களுக்கு வீட்டு வாடகை உயர்ந்திருக்கு. வீட்டு வாடகை உயர்ந்தனால மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க.
அமைச்சருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு பேர்த்தோட ஒப்புதலால் அமைச்சரை தொடர்பு கொண்டப்ப என்னெல்லாம் எங்கள் கல்லூரிக்கு தேவை, அடிப்படை வசதி தேவையோ அதை எல்லாத்தையும் உடனடியாக தன்னுடைய சீரிய மேற்பார்வையில் செஞ்சு கொடுத்தாரு. அப்படிங்கிறதுக்காகவும் ஐயாயிரம் பேர் உட்கார்றது மாதிரி ஆடிட்டோரியத்துக்காக ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம், அதை நான் ரெடி பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதற்காகவும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னா,
எங்கள் மாவட்டத்தில் உள்ள அமைச்சர் வந்து எல்லா மாவட்டத்தில் இருக்க அமைச்சரும் அந்தந்த பகுதிக்கு தேவைப்பட்ட நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் மாவட்டம் இன்னும் அதிகமாக மாவட்ட அமைச்சர் இன்னும் நல்லா அதிகமாக senthil balaji அவர்கள் இன்னும் ந நல்லா செய்கிறாரு. அதில் முக்கியமானது போக்குவரத்து இதுக்கு வந்து பஸ் வசதி வந்து ரொம்ப பஸ் ஸ்டாண்டு வந்து அந்த அளவுக்கு போதிய அளவு இல்லை இடம் வசதி. அதனால் இப்போ வந்து புதுசாக திருமாநிலையூரில் வந்து இப்போ பஸ்ஸு நிப்பா நிற்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு பஸ் ஸ்டாண்டு ஏற்படுத்தி தர்றாரு. நான் அது அந்த மாதிரி அந்த இடத்துல செய்யக்கூடாது அப்படின்ட்டு எதிர்கட்சிகள்லாம் கேஸ் போட்டிருந்துருக்காங்க. அதையும் அவர் முறியடித்து திரும்ப வந்து நாற்பது கோடி செலவில் பண்ணுறாங்க. பண்ணி இன்னும் மூணு மாதத்துக்குள்ளே அந்த இதை முடிச்சுட்டு அமைச்சர் முதலமைச்சர் வச்சு இது திறந்து வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதனால் மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக முடிச்சிடணும்னு சொல்லியிருக்காரு.
மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் பி senthil balaji அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பேற்று மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து உடனடியாக வீடு வழங்க ஏற்பாடு செய்து கொடுத்தார். இரண்டாவதாக மூக்கணாங்குச்சி கிராமத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு விடியல் நகரை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பட்டா வழங்கவில்லை. ஆனால் அதை பட்டா வழங்கினா மிகவும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அழகாபுரி பழஜங்கன சோழபுரம் கிருஷ்ணாபுரம் தாலுக்காவில் விடியல் நகரை ஏற்படுத்தி கொடுத்தாரு. பட்டா வழங்கி ஒரு நூற்றி இருபத்தி மூணு மாற்றுத்திறனாளிகளுக்கு பட்டா வழங்கினார். அதில் வீடு அமைத்து கொடுத்தா நல்லா சிறப்பாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் கனவெல்லாம் ஒரு பத்து நபர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார்.
கரூர் மாவட்டத்தில் ஆறு தாலுக்கா இருக்குது.
ஆறு தாலுக்காவில் அஞ்சு தாலுக்காவில் ஏதோ ஒரு காலேஜ் இருக்குது, ப்ரைவேட் காலேஜ் இருக்குது, எவ்வளவோ டெவலப்பாக இருக்குது. இப்போ எங்கள் கிருஷ்ணராயபுரம் தாலுக்காவில் இது வரைக்கும் எந்த ஒரு காலேஜும் இல்லை. இப்போ வந்து வேளாண்மை கல்லூரி எங்கள் ஏரியாவுக்கு முதல்வர் அறிவித்தார். senthil balaji இங்கே கரூர் கொண்டு வர அமைச்சர் முடிவு பண்ணார். அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியிலேருந்து வந்து கூட ஒரு சில வேலைகள்லாம் செஞ்சாங்க, அது இன்னும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தத்துலேயே இப்போ ஒரு மூ நாலு வருஷம் அளவில் காலேஜ் நடந்துகிட்ருக்கு. ப்ரைவேட் கட்டடத்தில் தான். இங்கே வேலைகள் வந்து கொஞ்சம் செஞ்சு அப்படியே நின்றுருக்கு. இன்னும் முறைப்படியான பணி துவங்கலை, துளிவாக துளிவாகவே இருக்குது. ஏன்னு தெரியல. முதல்வரே இந்த இடத்த செலக்ட் பண்ணதுனால சீக்கிரம் ஆரம்பிப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணே முக்கால் கிலோமீட்டர் தான் தடுப்பணைக்கும் அந்த காலேஜ் இருக்க இடத்துக்கும். இது க பஸ்ஸில் இறங்குனா ஐநூறு மீட்ரு, ஒரு ஆயிரம் அடி போனாலே அந்த இடம் வந்துடுது காலேஜ். எந்த ஊர்லேருந்து விவசாயிகள் வந்தாலும் பயனடைஞ்சிக்கலாம். இப்போ எங்கள் ஏரியா விவசாயம், இப்போ மணவாசி பகுதியில் பார்த்தா ஃபுல்லாக வயல் தான், ரெண்டு போகம், ஒரு போகம் சோளம், இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி விவசாயம் சார்ந்த இடமா இருக்கனால வர்றவங்க போகிறவங்களுக்கும் ஒரு யூஸான இடமா இருக்கும் அது. அதனால் எவ்வளோ சீக்கிரமாக அந்த காலேஜ் இங்கே ஆரம்பிக்கணுமோ ஆரம்பித்தா எங்கள் பகுதி மக்களும் நிறையா பயனடைவாங்க, மற்ற பகுதியிலேருந்து வரவங்களும் ஈஸியாக வருவாங்க.
அமைச்சர் வந்து சொன்ன இதோட வந்து நல்லா எங்கள் ஊருக்கெல்லாம் எல்லாமே நல்லா செஞ்சுருக்காருண்ணா. தண்ணி வசதி, ரோடு வசதி, கோயில் வேலை பார்த்து கொடுத்துருக்காரு, எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காருண்ணா. அதனால் அமைச்சரை பற்றி எந்த கோளாறும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைண்ணா. கரண்ட்டும் இது எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரம் எங்களுக்கெல்லாம் இதாகுதுண்ணா. விவசாயத்துக்கும் கரண்ட்டு ஒரு ஏக்கர் விவசாயம் இருக்குண்ணா. கரண்ட்டு சப்ளையெல்லாம் எந்த குறையும் இல்லாமல் வந்துகிட்டு இருக்குதுண்ணா. முன்னாடி மாதிரி இல்லைண்ணா, எல்லாம் நல்லா செய்கிறாருண்ணா.
பஞ்சப்பட்டி ஏரி தமிழகத்தில் பெரிய ஏரியாக ஆயிரத்தி நூற்றி பதினேழு ஏக்கர் பஞ்சப்பட்டி ஏரி. அந்த ஏரிக்கு தண்ணி கொடுக்கறதாக முன்னாடி அமைச்சர் senthil balaji எல்லாரும் பார்த்துட்டு சொன்னாங்க. ஆனால் அந்த இது ஒன்றுமே அதுக்கு பதிலே கிடைக்கல. இன்ன வரையும் எதுவும் சட்டமன்றத்தில் பேசினதாக தெரியலை. தோமலை பிளாக்கில் பூரா ஏரிகளுக்கும் பொதுப்பணித்துறையில் வந்து பா ஒரு பதினஞ்சு ஏரி கரூர் மாவட்டத்தில் தக்காள பிடபிள்யூவில் இருக்குது. அந்த பிடபிள்யூவில் பெரும்பெரும் முந்நூறு ஏக்கரு, நானூறு ஏக்கரு, ஐநூறு ஏக்கரு இப்படியெல்லாம் பெரும் பெரிய ஏரிகள் இருக்குது. அதே மாதிரி தோமலை பிளாக்கில் நாற்பத்தாறு ஏரி, நாற்பத்தாறு குளங்கள், பஞ்சாயத்து குளங்கள் நூற்றி இருபது, கடையூரில் நான் நூற்றி நாற்பத்தஞ்சு, இதெல்லாம் எல்லாத்துக்கும் முதல்ல கூப்பிட்டு நான் தோமலை பிளாக்கில் முழுசாக பண்ண தண்ணி வேணும்னு அந்த ஆட்டிமலை மாட்டு வேடிக்கை வரும்போது செந்தில் பாலாஜிக்கிட்டையும் சொல்லியிருக்கோம், நேருக்கிட்டையும் சொல்லியிருக்கோம், நேருக்கிட்ட மவன்கிட்ட தான் சொன்னோம். ஆனால் எல்லாம் போடுறேன்னு சொன்னாங்க, அது அப்படியே இருக்குது. ஆனால் செந்தில் பாலாஜிகிட்ட நான் கோரிக்கை நிறைவேற்றி தரேன்னு ஆட்டிமலையில் சொன்னார். ஆனால் அது ஒன்றும் அப்படியே ஒன்றும் தெரியல. அது வருத்தம் அளிக்குது.
எங்களுடைய கரூர் மாவட்டத்துடைய கோரிக்கையாக கரூர் மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தர் செந்தில் பாலாஜியிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை குடகனாறு பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலையும் கரூர் மாவட்ட விவசாயிகள் விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பிலையும் ஒரு கோரிக்கை வச்சோங்க. கரு கரூர் மாவட்டத்தில் கலைஞருடைய கனவு திட்டமான பெரிய குளத்தை நிரப்புறதுக்காக குடகனாறு பாதுகாப்பு குடகனாறு அழகாபுரி டேமிலிருந்து கண்ணி தண்ணியை கொண்டு வந்து நிரப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணார். அது வந்து நூறு சிஎம் தண்ணியாக தான் வர்ற மாதிரி இருந்தது. அதை வந்து இரநூறு சிஎம் தண்ணியாக வந்து இப்போ போய் அப்போ தான் நிறையும்னு சொல்லி நம்மளுடைய கரூர் மா மாவட்ட மண்ணின் மைந்தர் senthil balaji அவர்களுடைய முயற்சியோடு மா முதல்வர் அவர்களை முதல்வர் அவர்களை ச அணுகி அந்த ஒரு சிறப்பு திட்டமாக அறுபத்தி நாலு கோடியை பெற்றுத்தந்து அந்த பணி இப்போ முடி முடிவடைந்து விட்டது. இன்னும் சித்திரை ஒன்றாம் தேதி தண்ணீர் திறப்பதாக இருந்தது, மீண்டும் இருபத்தி எட்டாம் தேதி திறப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை விரைவாக செயல் செயல்படுத்த வேண்டும். அதோடு இணைந்து நம்முடைய அரசு வல்லுநர் குழுவை அமைத்து இன்னும் அதை வந்து வல்லுநர் குழு அறிக்கை வெளியிடாமல் இருக்கிறார்கள். உடனடியாக வல்லுநர் வல்லுநர் குழு அறிக்கையை வெளியிட்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த இந்த தருணத்திலே குடகனாறு பாதுகாப்பு சங்கத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் பிரதான தொழிலே வந்து முருங்கை விவசாயம் தான். நாங்கள் ஒரு பத்து இருபது வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். முருங்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறோங்க. இந்த வருஷம்னா விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட நஷ்டீடுங்க. போன வருஷம் இதே கால காலகட்டத்தில் ஒரு கிலோ வந்து இருபது ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்ததுங்க. இப்போ நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு கேட்க மாட்டேங்கிறாங்க. சந்தைக்கு கொண்டு போனால் நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு கூட முருங்கைக்காயா வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. அந்த விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட நஷ்டீடுங்க. அமைச்சர் வந்து மதிப்பு கூட்டி முருங்கையை வந்து மதிப்பு கூட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டாந்தாருங்க. அது இன்னும் நல்லா செயல்படுத்தி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் இங்குள்ள விவசாயிக கொஞ்சம் பலன் அடைவாங்க. இதனால் ஏக இப்போ ஒரு நான் ஒரு இந்த ஈசநத்தம், அராக்குறிச்சி, சின்னதாராபுரம் இந்த ஏரியா முழுசாக விவசாயம் முருங் முருங்கை விவசாயம் தான் பிரதான தொழிலாக வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷம் ஏகப்பட்ட ஒரு நஷ்டம் வந்துருச்சுங்க விவசாயம் முருங்கையினால். கொஞ்சம் ரேட்டு கட்டுப்படி ஆகலை. நாலு ரூபா மூணு ரூபாய்க்கு கொண்டு விற்று என்ன விவசாயிகள் கட்டுப்படியாக? ஒரு தண்ணி பாட்டில் கேட்டால் பத்து ரூபாங்கிறாங்க. ஒரு கிலோ நாலு ரூபா மூணு ரூபாய்க்கு விற்று எதுக்கு என்ன பிரயோஜனம் பண்ண முடியும்? பிரதான தொழிலே எங்களுக்கு இதுதாங்க. இது கொஞ்சம் மதிப்பு கூட்டி விவசாயிகளுக்கு நஷ்டீடு இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் இது பண்ணி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் விவசாயிகளுக்கு கொஞ்சம் வாழ்வாதாரம் மேம்படும்னு சொல்லி தான் கோரிக்கை.
இந்த வெள்ளியணை குளத்தில் வந்து தண்ணி வந்து இருந்தால் நல்லா இருக்குங்கிறது எங்களுடைய இது. அதில் வந்து என்னென்னா, இந்த தேர்தல் அறிக்கையில் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெள்ளியணை குளத்துக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து தண்ணி நிரப்பி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா குடகநாத்துலேருந்து தான், திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து தான் வருது தண்ணி. குடகநாத்து வழியாக தான் இங்கே வருது வெள்ளியணை குளத்துக்கு. அதை வந்து குளத்தை வந்து சீரமைச்சு அந்த பாதையை வந்து சரியாக நான் வந்து அமைச்சு கொடுத்து, அந்த நீர்வழித்தடத்தை வந்து சரியாக அமைச்சு கொடுத்து உங்களுக்கு வந்து தண்ணி நாங்கள் வந்து நிரப்பி தரோம். அப்படி இல்லை அப்படின்னா பம்பிங் சிஸ்டத்தில் வந்து தண்ணி அமைச்சு இது தண்ணி வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். அந்த குளம் நிறைஞ்சதுன்னா, அதாவது அந்த சுற்று ப பகுதியில் உள்ள அனைத்து விவசாய நிலங்களும் நல்லா வந்து பயன்படுற மாதிரி இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த விவசாய நிலங்களை வந்து தொடர்ந்து பசுமையாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா வெள்ளியணை குளத்தில் வந்து எப்பயுமே தொடர்ந்து தண்ணி இருக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் தண்ணி இருக்கிறப்ப அதுக்கு கிழக்கு பகுதியில் உள்ள ஐயர்மலை, பஞ்சப்பட்டி இது வரலையுமே இந்த தண்ணி வந்து ஊத்தடிக்கும். அப்போ வந்து எல்லா கிணத்துக்குமே வந்து தண்ணி பிரச்சனை எதுவுமே இருக்காது. அதே மாதிரி விவசாயம் வந்து ப நல்லா செழிக்கும். அதே மாதிரி குடிநீர் பிரச்சனை யாருக்குமே எதுவுமே இருக்காது. இதெல்லாம் வந்து அரசு வந்து முன்னெடுத்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா இந்த தண்ணீர் பிரச்சனை எதுவுமே இருக்காது. விவசாயமும் வந்து நல்லா செழிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு முன்மாதிரியான ஒரு அரசாக வந்து இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கரூரில் இருக்கக்கூடிய மக்கள் பூரா எல்லாம் டெக்ஸுக்கு வந்து வேலைக்கு போகிறவங்க, நெசவாளர்கள், இந்த மாதிரி வந்து ரொம்ப அடிமட்ட மக்கள் தான் இருக்காங்க. ஆனால் வந்து எல்லாரும் இப்போ ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னாங்க. ஆனால் இதில் வந்து என்னன்னா, நமக்கு பொதுமக்கள் எல்லாத்துக்கும் வந்து வேதனை கொடுக்கக்கூடிய வேதனையான ஆட்சி தான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இவர் senthil balaji ஒரு முக்கிய காரணம்.
ஒரு ஒரு குறையை மட்டும் சொல்ல நாங்கள் எங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய கௌரவ விரிவுரையாளர்கள் சார்பாக மாணவர்களுடைய அக் நலனில் தான் அக்கறையோடு அரசு, அமைச்சர் எல்லாம் செயல்பட்டு இருக்கிறாங்க. நாங்களும் செயல்பட்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்திலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வந்து இன்னும் நாங்கள் கௌரவ விரிவுரையாளராகவே பணிபுரிந்துட்டு இருக்கிறோம். எங்களை அரசு அறிக்கையில் வந்து தேர்தல் அறிக்கையில் கூட வாக்குறுதியில் கூட நிரந்தரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது சம்மந்தப்பட்ட கருத்துரு முன்னெடுப்பு என்பது இது வரைக்கும் இல்லை. அது நடந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்தாக இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம்.
மாற்றுத்திறனாளிகள் தேர்தல் வாக்குறுதி என்பது நிறைய சொன்னாங்க, ஆனால் நடைமுறைக்கு செயல்படுத்தவில்லை. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த மாற்றுத்திறனாளிகள் வாழ்வாதார மேம்பாட்டுக்கோசரம் தரக்கடையில் வந்து பெட்டிக்கடை அமைத்து கொடுக்கறதுக்கு கேட்டிருந்தோம், அதுவும் செய்து கொடுக்கல. மாற்றுத்திறனாளிகள் சுயதொழில் புரிந்து அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள சை இரண்டு சக்கர வண்டியில் ஒரு பத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சைக்கிள் கொடுத்து சுயதொழிலை மேம்படுத்த கேட்டிருந்தோம், அது செய்து கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பட்டா கேட்டு ஒரு இருபத்தி ஆறு நபருக்கு கேட்டிருந்தோம். அந்த இருபத்தாறு நபருக்கும் வழங்கலை. அது மிகப்பெரிய எங்களுக்கு வர வருத்தத்தை கொடுக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த சென்று வர, அதாவது கல்வி படிக்கக்கூடிய, மருத்துவம் படிக்கக்கூடிய மாற்று மாற்றுத்திறனாளிகள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துருந்தார். அதாவது இங்கேருந்து சென்னை போயிட்டு வரும்போது அவங்களுடைய பயண செலவெல்லாம் நாங்களே ஏற்றுக்கிறோம்னு, அந்த இதுவும் செய்து கொடுக்கல. இதெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. மாற்றுத்திறனாளிகள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அவர் ஒரு சில செய்திகளை செய்து கொடுத்தாலும் ஒரு நூற்றுக்கு அறுபது சதவீதம் எங்களுக்கு செய்து கொடுக்காத மாதிரி இருக்கிறது மிக மிக மர வேதனை அளிக்கிறது. அவருடைய செயல்பாடுகள் வந்து மக்களுக்கு நிறைய போய் செய்யணுமா சேரணும்னா ஒரு நூறு சதவீதத்தில் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதமாச்சும் செஞ்சு சென்றால் தான் மக்கள் நல்லா இருக்கும். பல்வேறு திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தி வைத்திருக்கார ஒழிய அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரல. அந்த செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் இன்னும் மாற்றுத்திறனாளி வாழ்க்கை மேம்படுத்த செய்யலாம்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கும் சரபங்கா நீரேற்று திட்டத்துக்கும் மோட்டார் பம்பிங்கில் இரநூறு கிலோமீட்ரு, இங்கே நூறு கிலோ நூறு ஏரிக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாயில் போட்டாங்க. அதுக்கெல்லாம் சாத்தியக்கூறு இருக்குது. ஆனால் இதுக்கு முடியாது, கரண்ட் செலவு பண்ணதாக மாணிக்கவாசன் செக்ரட்டேரியட்டில் ஒரு ஐஏஎஸ் சொன்னதாக சொல்லிக்கிறாங்க. அது போடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க தோ நம்ம தோமலை பிளாக்கு. அது என்னத்தினால நம்மளை வஞ்சிக்கிறாங்கன்னு எனக்கே தெரியலை. அதை திருப்பி இதை செய்யணும்னு அவரை யார்கிட்ட கேட்குறோம்? senthil balaji நம்ம அமைச்சர், நம்ம உள்ளே இருக்கவங்க, அவங்கள்ட்ட நான் கேட்குறதா கேட்டு செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அது செய்யலாம் வருத்தமாக இருக்கும். விவசாயிகள்லாம் அதை செய்யலைங்கிறது வருத்தம். ஆனால் இருந்தாலும் அவங்க செய்யறதுக்கு மன்றாடி கேட்குறோம்.
மதிப்பு கூட்டி என்னென்ன பொருள் தயாரிக்கலாம்னு சொன்னாங்க?
முருங்கை இலையில மதிப்பு கூட்டலாமுங்க. முருங்கை இதில் விதையில வந்து எண்ணெய் எண்ணெய் த இது பண்ணலாம். இன்னும் எத்தனையோ வகையான வெரைட்டியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
முருங்கை பவுட்ரு
முருங்கை பவுட்ரு இதெல்லாம் நிறைய பண்ணுறாங்க. மதிப்பு கூட்டி நல்லா பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ அந்த திட்டம் அறிவித்ததோடு அப்படியே நிற்கிதா?
அப்படியே நிற்கிதுங்க. இந்த ஒரு திட்டம் மதிப்பு கூட்டி தானே அப்படியே நின்றுக்குங்க.
ம்.
ரெண்டு மூணு
எப்போ அறிவித்தாங்க?
மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இந்த அப்படியே அறிவிச்சதோடு அப்படியே நின்றுருக்குதுங்க.
ம்.
இது மதிப்பு இந்த அந்த அரவக்குறிச்சி தாலுக்கால இந்த மதிப்பு கூட்டி கொடுத்ததுனால கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
எங்கள் பிரதான தொழிலே எங்களுக்கு இதுதான், முருங்கை விவசாயம் தான்.
இப்போது செந்தில் பாலாஜியினுடைய செயல்பாட்டுக்கு நீங்கள் என்ன மதிப்பு தர்றீங்க?
அவருக்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மார்க்கு மேலே போட முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப அடிப்ப நம்ம மக்கள்லாம் ரொம்ப வந்து சிரமப்படுத்திக்கிட்டு இருக்காரு.
நான் சுமார் எண்பது மார்க்கு மேலே சொல்லலாம்.
வேலை வாய்ப்புக்காண்டி வருஷத்துக்கு ரெண்டு தரம் வேலை வாய்ப்பு இது செய்கிறாங்க. வேலை வாய்ப்பு முகாம் பண்ணி கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ இப்போ தனியார் இதில் வேலை கிடைக்கிற மாதிரி பண்ணி பிள்ளைங்க படிச்சுட்டு வீட்டில் இருக்காமல் வேலைக்கு போகிறது மாதிரி பண்ணிடுறாரு. அந்த இது ஒரு இது. அவருக்கு நாங்கள் கொடுக்குற மதிப்பெண்ணு நூற்றுக்கு தொண்ணூறு கொடுக்குறோம்.
நூற்றுக்கு எண்பத்தஞ்சு மார்க் அவருக்கு கொடுக்கலாண்ணா. அந்த அளவுக்கு செஞ்சுருக்காருண்ணா. அடுத்த அமைச்சரோட இவர் நல்லா செஞ்சுருக்காருண்ணா.
ஐயா, குடகனாறு பாதுகாப்பு திட்டத்தின் சார்பாக அவருக்கு வந்து நூற்றுக்கு நூறாக தர்றோம். இன்னமும் வந்து இரநூறு தர்றதுக்கு இந்த வல்லுநர் குழு அறிக்கையை வெளியிட்டு உடனடியாக அதை வந்து செயல்படுத்தினா இரநூறு மதிப்பெண் தர்றதுக்கு எங்களுடைய குடகனாறு பாதுகாப்பு சங்கம் தயாராக இருக்கிறது என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நூற்றுக்கு நூறு மார்க் மதிப்பேரும் கொடுப்போமுங்க.
நூற்றுக்கு நூறு மதிப்பெண்ணே கொடுக்கலாம் சார். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த திட்டங்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான திட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விவசாயியும் பயன்பெறுவாங்க. நாட்டோட பொருளாதாரமும் கூடும்.
இப்போ அமைச்சருக்கு வந்து நூற்றுக்கு இரநூறு மார்க்கே கிடைக்கும். இப்போ இந்த காலேஜ் மட்டும் இங்கே வந்துருச்சுன்னு வச்சுங்க, அது என்ன லெவலில் இருக்குன்னு எங்களுக்கே சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேம் கிடைக்கும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கணுமோ ஆரம்பித்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் விவசாயிகள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
திமுகவின் படைத்தளபதியாக இருக்கக்கூடிய senthil balaji அமைச்சராக இருந்தாலும் எம்எல்ஏவாக இருந்தாலும் ஏன் மாவட்ட செயலாளராகவும் இருந்தாலுமே இருக்கும் கட்சியில் எந்தெந்த வகையிலெல்லாம் தான் சார்ந்த பகுதி மக்களை வாழ வைக்க முடியும், தான் சார்ந்த ஊருக்கு என்னென்னவெல்லாம் செய்து கொடுக்க முடியும் என்பதையெல்லாம் பார்த்து பார்த்து இந்த கரூர் மாவட்டத்தை செதுக்கிய அவர் இப்பொழுது கொங்கு மண்டலத்தையே செதுக்கி வருகிறார் என்பதுதான் மக்கள் கருத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது. அவருக்கு ஏற்ற இறக்கங்கள் என்பது அவரது அரசியல் வாழ்க்கையில் பல கண்டிருக்கிறார். அது எதுவுமே அவரது அந்த ஏற்ற இறக்கங்கள் மக்கள் பணியில் தொய்வு ஏற்பட்டதாக தெரியவில்லை. அந்த வகையில் மு க ஸ்டாலினுக்கு கிடைத்துள்ள சொக்க தங்கமாகத்தான் senthil balaji இருக்கிறார் என்பது மக்கள் பார்வையிலிருந்து நாம் காண முடிகிறது. பார்க்கலாம், வருங்காலத்தில் அவரது அரசியல் செயல்பாடுகளும் மக்கள் நலப் பணிகளும் அவரை அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகர்த்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். காத்திருப்போம், வாருங்கள்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகால கிங் ஊடக ஆளுமை. உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் வெளியிட இணைந்திருங்கள்.